ஓம் ஸ்ரீ விராட் விஸ்வபிரம்மனே நமக. ஸ்ரீ காளிகாம்பாள் துணை. Manushyalaya Chandrika அனைவருக்கும் வணக்கம்.
வணக்கம் அன்பர்களே. நாம் இன்று காணப்போகும் பதிவு என்னவென்றால், வாழ்வில் மேம்பட, அதாவது வாழ்வு மேம்பட வாஸ்துவில் பார்ப்போம். வாழ்வில் முன்னேற்றம் காண விரும்புபவர்கள் வடக்கு திசையும் கிழக்கு திசையும் தங்களின் உடலும் உயிரும் போல் எண்ண வேண்டும். எப்பொழுதும் வீட்டிலோ அலுவலகத்திலோ எங்கிருந்தாலும் வடக்கு நோக்கி அமருங்கள், இல்லாவிடில் கிழக்கு நோக்கி அமருங்கள். மலம் கழிக்கும் போதும் கூட வடக்கு நோக்கி அமர்ந்தபடி கழிப்பறையை அமையுங்கள். வழக்கு மன்றத்தில் வக்கீல் வாதாடும் போது கூட வடக்கு நோக்கி நின்று வாதாடினால் வெற்றி வாகை சூடலாம். படுத்து உறங்குவது மட்டும் கூடாது. மற்ற எல்லா காரியங்களும் வடக்குக்கு உகந்தது. வடக்கில் காந்தக சக்தியும் கிழக்கில் சூரிய சக்தியும் நமக்கு கிடைக்கும். வாகனங்கள் நிறுத்தும் போதும் கூட வடக்கு அல்லது கிழக்கு நோக்கி இருக்க வேண்டும். பழுது ஆகாது. எவ்வளவு வந்தாலும் போதவில்லை, வந்த பொருள் போன வழி தெரியவில்லை என்றால் அந்த நிலை மாற வைத்த பொருள் நிலைத்திருக்க நகை தொகை வைக்கும் பெட்டகத்தை, அதாவது அலமாரி அல்லது பீரோ, வீட்டின் தென்மேற்கு நெருதி மூலையில், அதாவது அறையின் தென்மேற்கு மூலையில் வடக்கு பார்க்குமாறோ அல்லது கிழக்கு பார்க்குமாறோ வைக்க வேண்டும். அப்படி செய்தால் நகை தொகை நம்மை விட்டு விலகாமல் நிலைத்திருக்கும் என்பது வாஸ்து சாஸ்திரத்தின் ஐதீகமாகும். நன்றி, வணக்கம் அன்பர்களே.
ஓம் ஸ்ரீ விராட் விஸ்வபிரம்மனே நமக. ஸ்ரீ காளிகாம்பாள் துணை. Manushyalaya Chandrika அனைவருக்கும் வணக்கம். எங்கள் சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் நன்றி. இச்சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் நண்பருக்கும் ஷேர் செய்து பயனடையுமாறு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம். Manushyalaya Chandrika, சுகமே சூழ்க.